Madharasi ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக, பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சே ஆகணும். அது காரணம் என்னென்னு உங்களுக்கே தெரியும். அவருக்கு இந்த படம் வந்து ஒரு கம்பேக் படமாக இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவர் எடுத்த கடைசியாக எடுத்த படங்கள்லாம் மிகப்பெரிய தோல்வி படங்கள் தான். நம்ம மகேஷ் பாபு வச்சு ஸ்பைடர் எடுத்தார், ஃப்ளாப் ஆகிடுச்சு. அப்புறம் ஹிந்திக்கு போய் அகிரா படம் எடுத்தார், சோனாக்ஷி சின்ஹா வச்சு, அதுவும் அட்டர் ஃப்ளாப் ஆகிடுச்சு. மறுபடியும் தமிழில் சர்க்கார் எடுத்தார், வசூல் ரீதியாக அந்த படம் கலெக்ஷன் ஆகிடுச்சு. ஆனால் விமர்சன ரீதியாக அந்த படம் ஒரு தோல்வி படம் தான். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் rajinikanth வச்சு தர்பாருங்கிற படத்தை எடுத்தார், அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் எந்த படமும் பண்ண முடியாமல், எந்த ஹீரோக்களும் பெருசாக கை கொடுக்காம, நடுவில் விஜயை வச்சு படம் பண்ணுறத வாய்ப்பு வந்து கருத்து வேறுபாடுகள் காரணமாக அந்த படத்தை வந்து விலகிட்டார். வேறு எந்த ஹீரோட்டையும் அவர் போகவே இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து தர்பார் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அதே முருகதாஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு வருஷத்தில் ஒரே ஒரு படம் தான் இயக்காரு, மதராசி. அந்த மதராசி தான் இப்போது அடுத்த மாதம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. அடுத்த மாதம்னு சொன்னாலும் சரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மதராசி படம் தனக்கு ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சே ஆகணும் அப்படின்னு கடுமையாக உழைச்சிருக்காரு. அதை மட்டும் இல்லை, சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படத்தை கொடுத்தாகணுங்கிற வெறியில் தான் கடுமையாக உழைச்சிருக்காரு. அந்த நம்பிக்கையில் தான் என்ன சொல்கிறாருன்னா, விஜய்க்கு ஒரு துப்பாக்கி மாதிரி, சூர்யாவுக்கு ஒரு கஜினி மாதிரி, சிவகார்த்திகேயனுக்கு இந்த மதராசி இருக்கும் அப்படின்னு கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு. இப்போது இந்த படத்தோட ஹீரோயின் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ருக்மணி வசந்த். அந்த வசந்தும் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் பிஸ்னஸ் ஆகிறதுக்கான எல்லா உதவியும் செய்கிறாங்களாம். ஏன்னா அவங்க ஃபோட்டோ போட்டாவே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ மதராசி அந்த பிஸ்னஸுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போது இத்தனை நாள் பிஸ்னஸ் விஷயமாக அடக்கி வாசிச்சிருந்தவங்க கூலி ரிலீஸுக்காக தான். ஸோ இப்போ கூலி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இனி வந்து இன்னும் இருபது நாட்கள் தான் இருக்குதுன்ட்டு பிஸ்னஸில் வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்களாம். ஸோ மதராசி படத்தின் ரிலீஸ் தேதியை முன்னிட்டு பிஸ்னஸ் சூடு பறக்க ஆரம்பிச்சிருக்குது. பொறுத்தது பார்ப்போம் யார் யார் என்னென்ன ஏரியாலாம் வாங்க போகிறாங்க அப்படின்னு.